இப்பொழுதும் வந்து சார்லஸ் ஜே வந்து அவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கார். அதுக்கு வந்து நான் வந்து மோகன் சி லாசரஸை மனம் திரும்புங்கன்னு சொல்லி வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஒரே மோகன் சி லாசரஸ் மட்டும் தான் இது பண்ணுறீங்க, நீங்கள் சார்லஸ் ஜேயோட தவறை வந்து காட்ட மாட்டேங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நாங்கள் ஒன் சைடாக வந்து பண்ணவே இல்லை. சார்லஸ் ஜே மேலேயும் தவறு இருக்க தான் செய்யுது, மோகன் சி லாசரஸ் மேலும் தவறு இருக்குது, ரெண்டு பேரும் சேம் தவறு இருக்குங்கிறத நான் வந்து அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நான் வந்து எதற்காக மோகன் சி லாசரஸ் மனம் திரும்ப வேண்டும் என்று நான் கூறினேன் என்றால், சார்லஸ் ஜே வந்து சத்தியம் தெரியாதவர், மோகன் சி அண்ணன் வந்து சத்தியம் தெரிந்தவர். அப்படிதானே? ஏன்னா சத்தியம் தெரிஞ்சு அவர் 30-35 வருஷமா சத்தியத்தை தான் போதிச்சுட்டு இருக்காரு, எத்தனையோ விசுவாசிகளுக்கு போதிச்சுட்டு இருக்காரு. சார்லஸ் ஜேக்கு புத்தி சொல்றது கரெக்டா இருக்குமா, இல்ல மோகன் சி அண்ணனுக்கு புத்தி சொல்றது கரெக்டா இருக்குமா? ஏன்னா அவர் தானே சத்தியத்தை போதிச்சுட்டு இருக்காரு, இப்பதான் உள்ள வந்திருக்காரு. அப்புறம் அவர் சத்தியத்தை போதிக்கிறதுனால தான் நாங்கள் அவர் மனம் திரும்பணும்னு நாங்கள் வந்து கூறணும்.
இந்த நபர் யூடியூப் சேனல்ல மோகன் சி லாசரஸ் அவர்கள் மனம் திரும்பணும் அப்படின்னு சொன்னதுக்கு அவருடைய கமெண்ட்ஸ்ல வந்து என்னங்க சார்லஸ் ஜேவை பத்தி நீங்க எதுவும் சொல்ல மாட்டீங்க, மோகன் சி லாசரஸை மட்டும் மனம் திரும்புங்கள் அப்படின்றீங்க. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, சார்லஸ் ஜே வந்து சத்தியம் தெரியாதவர், மோகன் சி லாசரஸ் வந்து சத்தியம் தெரிந்தவர் அப்படின்றார். இது பெரிய உலக மகா ஜோக்கா தான் இருக்குது. எனக்கு சிரிப்பு தான் வருது. இதை இந்த இவர் பேசுறது கேட்டால் சிரிப்பு தான் வருது. மோகன் சி லாசரஸ் வந்து சத்தியம் தெரிந்தவரா? அந்த இவர் இப்படி சொல்ற இவருக்கு சத்தியம் தெரியுமா என்றது சந்தேகம் தான், கேள்விக்குறிதான். மோகன் சி லாசரஸுக்கு சத்தியம் தெரியும்னு சொல்றவருக்கு சத்தியம் தெரியுமா? சத்தியம் தெரியுமா? bible மறைபொருளோ ரகசியமும் தெரியுமா? அதான் என்னுடைய கேள்வி. இவருக்கு தெரியுமா தெரியாதா? ஆனா அவருக்கு தெரிஞ்சு போச்சான். யாருக்கு? மோகன் சி லாசரஸுக்கு சத்தியம் புரிஞ்சு போச்சான். அந்த புரிஞ்ச சத்தியத்தை உலகமெல்லாம் சொல்லின்னு வராராம். அதனால உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் வறுமை வியாதி நீங்கி இன்னைக்கு சுகமான சுபிட்சமான ஒரு செழிப்பான வாழ்க்கை வாழலாம். சத்தியம் புரிஞ்சதுனால மோகன் சி லாசரஸுக்கு சத்தியம், bible சத்தியம், வேத சத்தியம் புரிஞ்சதுனால அவரு பிரசங்கத்தை கேட்கிறவங்கள வாழ்க்கையில அப்படியே பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டி கொட்டுதான், அப்படியே ஆரோக்கியம் உடல்ல ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட இருக்காங்களா, தள்ளாடவே இல்லையா, எனர்ஜியா குறையிலையா. யாருடைய பிரசங்கத்தை கேட்கிறவங்க? மோகன் சி லாசரஸுடைய பிரசங்கத்தை கேட்கிறவங்களுக்கு ஒரு குறைவே இல்லையா. ஏன்னா அவர் சத்தியம் புரிஞ்சு போச்சுன்னு இவர் சொல்றாரு. சார்லஸ் ஜேவுக்கு சத்தியம் புரியலையா? சார்லஸ் ஜே வீடியோலாம் நீங்க கேட்டுக்கிறீங்களா? சார்லஸ் ஜே வந்து சமுதாய சம்பந்தப்பட்டதோட ஒரு bible விளக்கத்தை கொடுப்பார்.
கர்த்தர் படைத்த மனிதனுக்கு தேவையானது என்ன என்று அறிந்த சார்லஸ் ஜே அந்த bible வசனத்துக்கு சரியான விளக்கத்தை கொடுப்பார். அது மாதிரி ஒரு விளக்கத்தை இந்த மோகன் சி லாசரஸ் கொடுத்ததே கிடையாது. 40-50 வருஷமா மோகன் சி லாசரஸ் அவர்கள் பிரசங்கம் பண்றாரு, bible விளக்கத்தை கொடுத்துருக்காரு. ஊர் உலகெல்லாம் போய் பறந்து பறந்து கப்பல் ஏறி ஃபிளைட் ஏறி ஓடுறாரு. அமெரிக்கா, லண்டன், பிரான்ஸ், சைனீஸ் இந்த மாதிரி இடத்துல போயிட்டு அவர் நியூயார்க்கு எல்லா இடத்துலையும் போயிட்டு அவர் கர்த்தரை பற்றி bible விளக்கத்தை பற்றி சொல்றாரு. அதுல இருந்து அவருக்கு நிறைய புரிஞ்சு போச்சு. அங்கே அவர் பிரசங்கத்தை உலகமெல்லாம் அவர் பிரசங்கத்தை கேட்டவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு இவர் சொல்றாரு. இவருக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை bible புரிஞ்சதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது, bible என்ன சொல்ல வருது, கடவுள் கான்செப்ட் என்ன, காட் கான்செப்ட் என்ன, கடவுள் உருவாக்கின மனிதனுடைய எதற்காக உருவாக்கப்பட்டார் மனிதனை, எதற்கு உருவாக்கினார் மனிதனை, எதுக்கு உருவாக்கினாரு? கை தட்டிக்கின்னு பாட்டு பாடிக்கின்னு தெரு தெருவா போயின்னு இந்த கோயில் அந்த கோயில் வருஷமெல்லாம் கோயில் போயின்னு இருக்கு. அதுக்காக படிச்சாரு. வருஷமெல்லாம் போயிட்டு அப்புறம் வியாதியில கிட்னி ஃபெயிலியர் ஆகி ஹார்ட் ஃபெயிலியர் ஆகி செத்து போனான்றதுக்காக பாட்டு படிச்சாரு. என்னை பற்றி ஊர் ஊரா போய் சொல்லி ஊர் ஊரா பிரசங்கம் பண்ணி ஊர் ஊரா பாட்டு பாடி ஊர் ஊரா கைத்தட்டி பாசிட்டிவ் பிளேயர் போட்டு செத்து போனா அதுக்காக படிச்சாரு. மனிதனை ஏழ்மையிலே இருந்து ஏழ்மையிலே பிறந்து ஏழ்மையிலே செத்து போனான்றதுக்காக படிச்சாரு. பண கஷ்டத்தோட வாழ்ந்து செத்து போனான்றதுக்காக படிச்சாரு. குடும்ப பிரச்சனையிலே செத்து போனான்றதுக்காக படிச்சாரு. வறுமையிலே வியாதியில சிக்கி தவிச்சு செத்து போனான்றதுக்காக படிச்சாரு. அதுவா இறை நோக்கம்? அதுவா கடவுள் கோட்பாடு? அதுக்காக உருவாக்கப்பட்டவன் மனிதன் அல்ல. இந்த உலகத்தில் கல்வி கற்க வேண்டும், அதை வைத்து பணம் சம்பாதிக்க வேண்டும், அதை வைத்து அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்றது ஒரே நோக்கத்திற்காக படைக்கப்பட்டார் மனிதன். இதற்காக உருவாக்கினார் இயேசு கிறிஸ்து மனிதனை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இதற்காக உருவாக்கினார் மனிதனை. அது இந்த நபருக்கு தெரியுமா தெரியாதா என்று தெரியாது, எனக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு உதவாத ஒரு ஒரு கத்தி சொல்லிட்டா, ஒரு அழுது சொல்லிட்டா எல்லாம் உண்மையாயிடும், இவங்க சொல்றதெல்லாம் உண்மையாயிடும் அப்படின்னு உலகமெல்லாம் சொல்றது, மணிக்கணக்கில் சொல்றது. பாசிட்டிவ் பிளேயர் போய் எடுத்துட்டா நீ எல்லா பிரச்சனை போயிடுமா? பாசிட்டிவ் பிளேயர் இருந்தா ராத்திரியில கண்ணு முழிச்சு உடம்பு தான் வீணா போடும். இந்த மோகன் சி லாசரஸ் மக்களை அழிக்கும் விதத்தில் அழிக்கும் செயலில் ஈடுபட்டிருக்கார். நம்ம சார்லஸ் தேவாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக பணத்தை செலவு பண்ணார். மக்களிடம் இருந்து வாங்கிய பணத்தை செலவு பண்ணார். மக்களுக்கு ஓடி ஓடி கொடுத்தார், உணவு கொடுத்தார், பொருள் கொடுத்தார், பணமாக கொடுத்தார். அதை பற்றியெல்லாம் இவங்க நினைக்கிறது கிடையாது. மோகன் சி லாசரஸ் பெரிய சத்தியம் தெரிஞ்சவரா? எனக்கு சிரிப்பு தான் வருது கேட்டா. நண்பர்களே, இன்னும் நிறைய நம்ம பேச வேண்டியது இருக்குது. சரியான விதத்தில் வாழ்க்கையை வேதத்தை புரிஞ்சு ஒரு வளமான வாழ்க்கை வாழும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.